அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அனுஸ்ரீ. நான் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். 1000 நூல்கள் இருந்தாலும் என் ஐயன் வள்ளுவன் எழுதிய திருக்குறளே இந்த உலகு முழுவதும் கேட்கும் பெருங்குறளாகும். இந்த திருக்குறளில் 3வது அதிகாரத்தை கூறப்போகிறேன். குறள் 21. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேந்தும் பனுவல் துணிவு. குறள் 22. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. குறள் 23. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிணங்கிற்று உலகு. குறள் 24. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. குறள் 25. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. குறள் 26. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். குறள் 27. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. குறள் 28. நிலையாக நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும்.
நிறைமொழி.
குறள் 29. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. குறள் 30. அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வூருக்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலாம். நன்றி, வணக்கம்.